நீங்க ரெண்டு நாள் இங்கதான் இருக்கேன் போராடத்துல மக்கள் வந்து உறுதியாக நீங்க நல்ல வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவீங்க நான் வந்து கருத்து கேட்ப நடத்தல மக்கள் சொல்ற கருத்துக்களை கேட்டு நீங்க தான் பாத்துல பதினாலு ஆண்டுகளுக்கு நான் அரசியல் ரீதியாக வந்தாலும் இடையில ஒரு ஏழு வருஷமும் நான் வந்து போயிட்டுருக்கேன் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு ஒரு வேட்பாளராக எல்லா கிராமத்துக்கும் போகிறப்ப எல்லா ஊருக்கும் போறப்ப அவங்க வீட்டில் ஒருத்தராக என்ன நினச்சிக்கிட்டு இருந்துருக்காங்க எப்பயுமே நான் ஒருத்தராக இருக்கேங்கிறத அவங்க சந்திக்கிறப்ப எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சு ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல் என்ன அவங்க வீட்டு பிள்ளையா எல்லோரும் நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியில்

அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு அப்பையும் கிடையாது உள்ளாட்சி தேர்தலையும் கிடையாது ரெண்டாயிரத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் இல்லை தமிழ்நாடு முழுவதும் நானே வேட்பாளர் என்ன ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் நடந்துச்சு அப்போ நான் இங்கே இருந்தேன் அம்மாலாம் என்ன அப்பையும் கிடையாது ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் வரைக்கும் நான் தேர்தல் இருக்கிறேன் தொண்ணூற்றி ஒம்பதுலையும் கிடையாது பதினொன்றுக்கு அப்புறம் அப்படி ஒரு தவறான கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் பழகிருக்கு நான் ஆர்கே நகரில் போட்டியிட்டப்ப கூட நான் ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுக்கல என்னை சேர்ந்த சில முன்னாள் எம்எல்ஏக்கள் ஓட்டுக்கு பத்தாயிரம் ஆறாயிரம் கொடுத்ததுனால அவங்க பயந்து போய் அவங்க பார்த்த இடத்துல ஒரு பத்து வீடு இருபது வீடுகள்ல ஒரு கொஞ்சம் பூத்துகள்ல ஏதோ டோக்கன் கொடுத்ததா தகவல் நான் நிறுத்திட்டாரு உடனே டோக்கன் கொடுத்தாரு டோக்கன் கொடுத்தா இங்க யார் டோக்கன் கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியும் நான் வந்து தேனியில் நிக்கிறதுனால மாத்திரம் சொல்லல தேனி மக்களுக்கு என்னை ஏற்கனவே தெரியும் நல்லா நான் ஒரு பதினோரு ஆண்டு எங்கள் எம்பியாக இருந்தப்ப மக்கள் கேட்டதெல்லாம் செஞ்சுருக்கேன் அது எம்பி இருந்து சரி அரசு இருந்து சரி அதுபோல் ஊர் பொது காரியத்திற்கே அரசாங்கத்தை எல்லாம் எல்லா கோயிலும் செய்ய முடியாது நான் அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு கோயில்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன் அதுபோல் தனிநபர்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன் கட்சி ஜாதி வித்தியாசம் இல்லாமல் என் ஒரு எங்கள் வீட்டு பொண்ணு நாங்கள் ஏழ்மையில இருக்கோம் எங்கள் வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணணும் எங்களுக்கு பணம் தேவை இருக்குது நீங்கள் உதவி செஞ்சால் நல்லா கேட்ட உதவி பண்ணிருக்கேன் அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் ஸ்கூல் படிக்க வைக்க முடில ஏழ்மல் நிலையில் இருக்கோம் எங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ ஃபீஸ் கட்டணுமாங்க கல்லூரிக்கு கேட்டிருக்காங்க நான் சொல்லி காமிக்கலை எதுனால நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னப்ப நான் சொன்னேன் அதை சொல்கிறேன் நான் எங்கேயுமே நீங்கள் பரப்புரையில் நான் சொல்லலை எதிர்கட்சிகள்லாம் பணம் கொடுத்தப்ப நான் அதுக்கு சொன்னேன் எங்கள் கட்சி நிர்வாகிகள்லாம் அவங்க பழங்குடிக்க சொன்னாங்க முதல் முதல் நான் அன்றைக்கி ஆதிப்பட்டி போனேன் புதிபுறப்ப எனக்கு அதுக்குரிய பழக்கம் இல்லை இன்னும் நான் எல்லாம் என் உறவுகளாக நினைக்கிறேன் இவங்களெல்லாம் ஐநூறுக்கும் ஆ ஆயிரத்துக்கும் கொடுத்து விலைக்குவாங்க எனக்கு பிடிக்காது அது அவங்களை அவமதிப்ப மரியாதை செய்கிற மாதிரி அர்த்தம் யார் என்ன உதவி கேட்டாலும் என்னால் செய்யக்கூடியவண்ணே அது பள்ளி படிப்புக்காக இருக்கட்டும் திருமண உதவியா ஏன் இன்னும் சொல்ல போனான் சில பேர் நிறைய கடன்பட்டு கடனை அடைக்க முடியாமல்லாம் என்ட உதவிக்கு வந்திருக்காங்க அதெல்லாம் வெளியில வெளியில் தெரியாமல் பண்ணியிருக்கேன் பல தரப்பு உதவிகள் செய்திருக்கேன் அதனால தான் அந்த மக்கள் என்ன வேணால் அவளை நான் வந்து அவர்கள் செய்த உதவியெல்லாம் யாருமே மறக்காம என்னை வந்து அவங்க வீட்டு பிள்ளையாக்கிறது என்ன அந்த திருப்பி தேர்தலில் வந்தப்ப என்னை அமோகமாக வரவேற்கிறாங்க அவர்களுக்கு போய் அவர்களை அவமதிக்கிற மாதிரி நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அவர்கள் வெற்றி பெற செய்தால் தொடர்ந்து அவர்களுக்கு நாம் என்ன செஞ்சிருக்கோம் வேறு உதவிகள் செய்வேன் என்னுடைய பழக்கம் இங்கே நிற்கலனாலும் வேற எந்த பேர் இருந்தாலும் நான் இதை இதுதான் உண்மை திரு அண்ணாமலை ஒரு ஆளுகின்ற தேசிய கட்சியின் தலைவர் அவர் ஏனாவானான்னு பேசுற நபரும் கிடையாது நல்லா படித்தவர் திறமைசாலி இன்னொன்று சிறப்பாக செயல்படக்கூடிய ஒருவர் அவர் யாரையும் மோகஸ்துதிக்கு என்ன மாதிரி அவர் மோகஸ்துதிக்குலாம் பேச மாட்டார் அவரும் உள்ளத்துலேருந்து பேசுகிறவர் தான் அவர் அவருடைய கருத்தை நானே நீ கேட்டுட்டு இருந்தேன் அவர் எதோ வச்சு சொல்றாருங்கிறத தேர்தல் முடிஞ்சதை நம்ம பார்க்கணும் அவர் ஒரு கருத்து சொல்றாருன்னா அவர் சும்மா என்ன புகழ்ந்து பேசணுங்கிற அவசியம் அவருக்கும் கிடையாது அவர் மாதிரி கருத்து சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது எனக்கு நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா புரட்சி தலைவர் மீதும் அம்மா மீதும் பாஜகங்கிற கட்சிக்கு பெரிய மரியாதையும் அன்பு இருக்கு அம்மாவுடைய கட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி வீடாகி விடக்கூடாது அது அழைந்து விட கூடாது அது நல்லவர்கள் கையில வரணும் அப்படின்னு அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவர் பேசியிருக்க நீங்க வேணா சிடி வி அப்படின்னு நபரை சொல்லி நீங்க கேட்குறீங்க அது இன்றைக்கு ஒரு சொன்னார்ல சொன்னாரில்ல ஒரு கான்ட்ராக்ட் கமர்சியலாக இருக்காங்க அங்கே வந்து ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பல் அதை வந்து ஒரு அது பெரிய கட்சியை ஒரு வணிக நிறுவனம் போல் நடத்துகிறாங்க வியாபாரத்துக்காக பயன்படுத்துகிறாங்க ஒரு பெரிய கட்சி ஒரு பெரிய இயக்கம் அவர்கள் பிஜேபியை வளர்க்கணும்னு நினச்சா அந்த கட்சியை அழகிட்டுன்னு சொல்லுவார் ஆனால் அந்த கட்சி தேர்தல் முடிந்ததும் இவர்கள் கையில் வரும்னு சொல்கிறது நான் என்ன பார்க்கல அம்மாவுடைய தொண்டர்கள்ட்ட அந்த கட்சி வந்து சேரும் உண்மையான தொண்டர்கள்ட்ட அந்த கட்சி நல்லா இருக்கணுங்கிற நல்ல இடத்துல அவர் பேசிருக்க ஒரு தேசிய கட்சி இந்தியாவை ஆளுகிற கட்சி தொடர்ந்து ஆளப்போகிற கட்சி அதோடைய மாநில தலைமை மூன்று ஆண்டுகளாக கிராம கிராமமாக சுத்தி என் மண் என் நாடுங்க மக்கள் யாத்திரை போடுறவரு இன்னொன்று எல்லா பகுதியிலும் உள்ள மக்களுடைய மனநிலையை உணர்ந்தவர் அவர் வந்து உள்மனசுலேருந்து பேசுறாரு அவர் எனக்கு எனக்கு ஆதரவாக பேச வேண்டிய அவசியமும் அவருக்கு கிடையாது அவர் அவர் பேசுறாருன்னா அவருக்கு அம்மாவுடைய இயக்கத்து மேல உள்ள அன்போ அந்த இயக்கம் நல்லா இருக்கணுங்கிற நல்லெண்ணோ தான் வெளிப்படும் அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும் என் கூட்டணி இந்த தேர்தலில் மோடி அவர்கள் பிரதமராக வரணுங்கிறதுல தமிழ்நாட்டு மக்களும் அவருக்கு ஆதரவு அளிக்கின்ற விதமாக இந்த முறை உறுதியாக நல்ல வெற்றியை பெறுவோம் அது போல நல்ல வாக்கு சதவீதத்தை பெறுவோம் கோயில் உட்கார்ந்து நல்ல விஷயங்களை பத்தி பேசுறோம் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் பேசுறோம் சில மனிதர்கள் வந்து எதிர்மறையானவர்கள் அவர்கள் பார்த்தால எதிர்மறையான ஒரு உணர்வு வெளிப்படுற ஒரு நல்ல கோயில் அந்த பால் தாயம்மாள் கோயில்ல அதே போன்ற என்ன சொல்றது ஒரே வார்த்தை சொல்ற போல அதாவது மனிதர்கள் இல்லாத ஒரு அரக்கத்தனமான ஜென்மங்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை